அத்தியாயம் முன்னூற்று எழுபத்தைந்து பதினாறு கொலை பணிகள் பாகம் இரண்டு. இந்த கூட்டத்தின் வீரர்கள் தோலாடையில் உடை உடுத்தியிருந்தனர். அவர்களை ஒரு குறைந்த பதவி அதிகாரி, சங்கிலி கவசம் அணிந்தவர் வழிநடத்தினார். அவர்கள் தலையை உயர்த்தி நிற்பதை பார்க்கையில் இவர்கள் நட்புக்காக வரவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. உங்கள் தலைவன் எங்கே? அவனை வெளியே கூப்பிடு என்று அந்த அதிகாரி இடுப்பில் தொங்கவிட்டிருந்த கத்தியை உருவி கத்தினான். அவனுடன் வந்த பத்து வீரர்களும் உடனே ஒரு வரிசையில் நின்று கைகளில் வேல்களை உயர்த்தி கரவான் கட்டிடத்தின் உள்ளே செல்லும் நுழைவாயிலை மறித்தனர். இந்த வீரர்களை பார்த்ததும் சில தொழிலாளர்கள் உடனே வரவேற்க வந்தனர். ஐயா வீரரே, எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று ஒரு தொழிலாளி பணிவுடன் கேட்டான். அதிகாரி கோபமாக முனகினான். உங்கள் யூஏ கரவான் மீது பேய்களுடன் தொடர்பு வைத்திருக்கிறது என்ற சந்தேகம் இருக்கிறது. உங்கள் தலைவனை கைது செய்யவும் இதை பற்றி விசாரிக்கவும் இந்த அதிகாரி வந்திருக்கிறேன். தொழிலாளி அதை கேட்டு அதிர்ச்சியடைந்தான். இப்படி ஒரு விஷயம் இதுவரை நடந்ததில்லை. ஐயா வீரரே, நாங்கள் சுதந்திர வணிகர்கள், கூட்டணியால் பாதுகாக்கப்படுகிறோம் என்றான். பளார்! ஒரு அறை விழுந்தது. அதிகாரி பதிலளித்தான், என்ன முட்டாள் சுதந்திர வணிகர்கள்! இந்த குழு இந்த தெருவை சோதனை செய்ய வந்திருக்கிறது. உங்கள் யூஏ வணிகக் குழு இந்த தெருவில் மிக பணக்காரர்கள் என்று கேள்வி. ஏன் இப்படி? இது பேய்களுடன் ஒத்துழைப்பதால் இல்லையா? இதை கேட்டு லாங் ஹவோசென் கையறை ஒரு பக்கம் இழுத்து இந்த விஷயத்தை யூஏ வணிக குழு தீர்க்கும் என்று நினைத்தான். கோவில் கூட்டணியின் ஊழியராக மற்றவர்களின் வியாபாரத்தில் அவனால் தலையிட முடியாது. யூஏ வணிகக் குழு அவர்களை பேய்களின் பகுதிக்கு அழைத்துச் செல்லும் வரை இது அவனுக்கு சம்பந்தம் இல்லாத விவகாரம். ஆனால் தொடக்கத்திலிருந்தே இந்த விவகாரம் ஏதோ மோசமாக தோன்றியது. யூஏ வணிகக் குழு பணக்காரர்களாக இருப்பதால் இவருக்கு என்ன? இதை பற்றி அதிகம் தெரியாத லாங் ஹவோசனுக்கே இந்த வீரர்கள் நல்ல எண்ணத்துடன் வரவில்லை என்பது புரிந்தது. அப்போது யூஏ வணிகக் குழுவிலிருந்து ஒரு மேலாளர் பின்புறத்திலிருந்து வேகமாக வந்தான். இந்த வீரர்களை பார்த்து அவனும் அதிர்ச்சியடைந்து தொழிலாளியிடம் லாங் ஹவோசெனின் குழுவை சுட்டிக்காட்டி அவன் காதில் ஏதோ முணுமுணுத்தான். லாங் ஹவோசெனுக்கு முன்பு வணக்கம் செலுத்தி மேலாளர் அந்த அதிகாரியை நோக்கி திரும்பி புன்னகையுடன், ஐயா அதிகாரி, நான் யூஏ வணிகக் குழுவின் மேலாளர். எங்கள் கரவானின் நுழைவாயிலை மறித்து என்ன செய்கிறீர்கள்? நாங்கள் கூட்டணியால் பாதுகாக்கப்படும் சட்டபூர்வ வணிகர்கள். அதிகாரி புன்சிரிப்புடன் பதிலளித்தான், சட்டபூர்வ வணிகர்களா? பேய்களுடன் எந்த வியாபாரமும் செய்யவில்லையா? பேய்களுடன் தொடர்பு கொள்வது எவ்வளவு பெரிய குற்றம்? இப்போது எங்களுடன் வா. இதைச் சொல்லி அவன் மேலாளரின் தோளில் கை வைத்தான். மேலாளரின் முகத்தில் புன்னகை மாறவில்லை. அவன் உடலை சற்று அசைத்து அந்த கையை தட்டிவிட்டு, ஐயா அதிகாரி, உங்களை கண்ணியமாக நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. நாங்கள் நிரபராதி என்று நிரூபிக்க எனக்கு வழி இருக்கிறது. இதைச் சொல்லி ஒரு பணப்பையை எடுத்து அதிகாரிக்கு நீட்டினான். முதலில் மேலாளர் தன் கையை தவிர்த்ததைக் கண்டு அதிகாரி கோபமடைந்து வெடிக்கப் போனான். ஆனால் மேலாளர் கொடுத்த பணப்பையை பார்த்தவுடன் அவன் முகத்தில் குளிர்ச்சி தோன்றியது. பணப்பையை பார்த்து திருப்தியடைந்தவன், நீங்கள் விஷயத்தை புரிந்து கொண்டீர்கள் போல. பேய்களுடன் வியாபாரம் செய்வது சுதந்திர வணிகர்களுக்கு எளிதல்ல, பாதுகாப்பாக இருங்கள். சரி, நாங்கள் இப்போது போகிறோம். இதைச் சொல்லி அவன் கையை அசைத்து வீரர்களை அழைத்து வெளியேற போனான். நில்! ஒரு தெளிவான ஒளிரும் குரல் திடீரென பின்னால் ஒலித்தது. அதிகாரி அதிர்ச்சியடைந்து திரும்பி பார்த்தான். பேசியவன் அறையின் ஒரு பக்கத்தில் நின்றிருந்த இருவரில் ஒருவன் தலைமீது மூங்கில் தொப்பி அணிந்திருந்தவன். இப்போது அவன் தொப்பியை அகற்றினான். என்ன விஷயம்? அதிகாரியின் குரல் திடீரென குளிர்ந்தது. லாங் ஹவோசனின் இளமையான அழகான தோற்றத்தை பார்த்தவுடன் அவன் தன் அதிகாரத்தை காட்ட முயன்றான். லாங் ஹவோசன் அமைதியாக பேசினான், நீங்கள் எல்லோரும் இங்கேயே இருங்கள். ஸ்டார்சிக்கர் நகரத்தின் தலைமை அதிகாரியையோ அல்லது இராணுவ தலைவரையோ அழைக்க ஒருவனை அலுவலக மண்டபத்துக்கு அனுப்பு. அதிகாரியின் முகம் உடனே மாறியது. பையா, உனக்கு பைத்தியமா என்று சொல்லி இடது கையில் இருந்த கத்தியை உயர்த்தி லாங் ஹவோசனின் தலையை நோக்கி காட்டினான். லாங் ஹவோசனின் கண்கள் மின்னின. ஒரு கடுமையான கொலை வெறியை வெளிப்படுத்தி, உனக்கு அவ்வளவு தைரியமா என்று கத்தினான். இந்த கோபக் கூச்சலால் யூஏ வணிக மண்டபம் முழுவதும் அதிர்ச்சியில் உறைந்தது. அந்த அதிகாரி ஒரு சிறிய மனிதன். லாங் ஹவோசனின் கூச்சலில் இருந்த மன உறுதியை தாங்க முடியாமல் உடனே தரையில் விழுந்தான். அவனுடைய வீரர்களும் ஒவ்வொருவராக சரிந்து விழுந்தனர். லாங் ஹவோசன் வலது கையை உயர்த்தினான். ஒரு பொன்னிற ஒளி மின்னியது ஒரு சாதாரண வீரனைச் சுற்றி. பின்னர் ஒரு வெள்ளி நிற ஒளி அந்த வீரனின் மார்பை தொட்டது. போ, நான் சொன்னபடி செய், இல்லையேல் இந்த இடத்தை விட்டு எப்போதும் வெளியேற மாட்டீர்கள். லாங் ஹவோசனின் ஒரு கூச்சல் மட்டுமே இந்த அதிகாரியையும் வீரர்களையும் போராடும் திறனை இழக்கச் செய்ததை பார்த்து அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இப்போது எப்படி எதிர்ப்பார்கள்? அதிகாரி அந்த சின்னத்தை பார்த்தவுடன் அவன் முகம் சாம்பல் நிறமாக மாறியது. அவனால் பேச முடியவில்லை. லாங் ஹவோசனின் குணப்படுத்தும் மந்திரத்தால் அதிர்ச்சியிலிருந்து நினைவு திரும்பிய வீரன் லாங் ஹவோசென் எறிந்த தளபதி தர பேய் வேட்டை குழு சின்னத்தை பிடித்து வேகமாக வெளியேறினான். லாங் ஹவோசென் மற்ற வீரர்களை குளிர்ந்த பார்வையுடன் பார்த்து, வெளியே போய் நுழைவாயில் பக்கம் மண்டியிடுங்கள். இவர்கள் பயத்தால் தரையில் விழுந்திருந்தாலும் செயல்படும் திறன் இழக்கவில்லை. லாங் ஹவோசெனின் ஆற்றலை பார்த்து யார் எதிர்க்கத் துணிவார்கள்? குறிப்பாக அந்த அதிகாரி ஒரு பயமற்ற கோழியைப் போலத் தோன்றினான். அவன் ஒரு வார்த்தையும் பேசாமல் முன்னே மண்டியிட்டான். இதுவரை லாங் ஹவோசெனின் கோபமான முகம் சிறிதும் தணியவில்லை. கைகளை இறுக்கமாக பற்றியிருந்தான்.
இந்த வீரர்கள் முன்பு எதிர்த்திருந்தால் ஒருவேளை அவன் உண்மையில் அவர்களை தாக்கியிருப்பான். லாங் ஹவோசென் ஒரு தாக்கும் நைட்டாக மாறியதிலிருந்து அவன் எதிர்கொண்ட எதிரிகள் எல்லாம் பேய்களாக இருந்தனர். அவன் பழகிய மனிதர்கள் எல்லாம் வீரமிக்கவர்கள். போர்க்களத்தில் பாய்ந்து எதிரி படைகளுக்கு எதிராக முன்னேறினார்கள். ஏன்? மனிதர்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்பதற்காக. ஆனால் வீரர்களும் அதிகாரிகளும் பேய்களுக்கு எதிராக உயிரை பணயம் வைத்து போராடும்போது பின்புறத்தில் இப்படிப்பட்ட அவமானகரமான செயல்கள் நடக்கின்றன. நல்லவனாகவும் நேர்மையானவனாகவும் இருந்த லாங் ஹவோசென் இப்படிப்பட்ட கொடிய அநீதியைக் கண்டு எப்படி கோபப்படாமல் இருப்பான்? அவனால் அந்த அதிகாரியை நேரடியாக கொல்லாமல் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டான். இல்லையேல் அவன் கையை உயர்த்தியிருந்தால் அந்த அதிகாரியின் உயிரை பறித்திருப்பான். அவர்களின் பயந்த பார்வையை பார்த்து கூட்டணியின் வீரர்கள் போர்க்களத்தில் உதிரம் சிந்தி உயிரிழந்ததை நினைத்து லாங் ஹவோசெனின் இதயம் வலித்தது. இந்த புழுக்களை கொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டான். பேய்வேட்டை குழுக்களின் கடமைகள் பேய்களுக்கு எதிராக மட்டுமல்ல, கோவில் கூட்டணியிலும் சில பொறுப்புகள் உள்ளன. எந்த தரத்திலும் உள்ள பேய் வேட்டை குழுக்களுக்கு கூட்டணியில் உள்ள எந்த நிலையிலும் உள்ளவர்கள் மீது ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் உள்ளது. குழுவின் தரம் உயர்ந்தால் அவர்களின் கட்டளை ஆற்றல் அதிகரிக்கும். ஒரு எளிய உதாரணம், ஒரு தலைப்பு தர பேய் வேட்டை குழு கூட்டணியின் தலைவரை கேள்வி கேட்டால் உடனே தவறு விசாரணை நடைமுறைகள் தொடங்கப்படும், மிக அவசரமாக. அவர்களின் எண்ணற்ற இராணுவ சேவைகளால் அவர்களுக்கு படைகளை கட்டளையிடும் அதிகாரம் இல்லை, ஆனால் அதிகாரிகளின் மீது அவர்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உள்ளது. தளபதி தர பேய் வேட்டை குழுவின் தலைவராக லாங் ஹவோசெனுக்கு ஸ்டார்சீக்கர் நகரத்தின் தலைமை அதிகாரியையோ அல்லது இராணுவ தலைவரையோ அழைக்கும் அதிகாரம் இருந்தது. அவனுக்கு இந்த இரண்டு முக்கிய பதவிகளையும் நேரடியாக கேள்வி கேட்கும் உரிமை இருந்தது. தவறு கண்டறியப்பட்டால் முழுமையான விசாரணைக்கு பிறகு அவர்களுக்கு எதிர்கால வளர்ச்சி இல்லாமல் போகலாம். யூஏ வணிகக் குழுவின் மேலாளர் லாங் ஹவோசென் இதை கையாளும்போது அமைதியாக நின்றான். லாங் ஹவோசெனின் கூச்சல் வந்தபோது அவன் உள்ளம் பயத்தால் நடுங்கியது. அந்த கொலை வெறி எவராலும் வெளிப்படுத்த முடியாது, ஆனால் உண்மையில் போர்க்களத்தில் சென்று எண்ணற்ற எதிரி வீரர்களை கொன்றவனால் மட்டுமே இப்படிப்பட்ட கூர்மையான தோற்றத்தை பெற முடியும். தலைவர் எந்த சூழ்நிலையிலும் உதவி செய்ய உத்தரவிட்டது ஆச்சரியமல்ல, இவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. லாங் ஹவோசென் அந்த மேலாளரை பார்த்து, வணக்கம், என் பெயர் லாங் ஹவோசென். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இங்கு அடிக்கடி நடக்கிறதா என்று கேட்டான். யூஏ வணிக மண்டபத்தின் மேலாளர் தலையசைத்து, பொதுவாக இது மிகவும் அரிதாக நடக்கிறது. இந்த அதிகாரி சமீபத்தில் இந்த பதவிக்கு வந்திருக்க வேண்டும், ஆனால் அவனுடைய செயல்கள் இராணுவத்திற்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று பதிலளித்தான். அவன் பதிலை கேட்டு லாங் ஹவோசெனின் முகம் சற்று தளர்ந்தது. பிறகு, இப்போது அவன் செயல்களை ஏன் கேள்வி கேட்கவில்லை என்று கேட்டான். மேலாளர் அமைதியான புன்னகையுடன், லாங் ஐயா, நாங்கள் வணிகர்கள், அதிகாரிகளுடன் மோத முடியாது என்றான்.
லாங் ஹவோசன் அமைதியாக தலையசைத்தான். இந்த விஷயத்தில் அவனுடைய பதினாறு வயது மட்டுமே இருந்ததால் அவனுக்கு அனுபவம் குறைவு. ஆனால் இன்று இந்த சூழ்நிலையை சந்தித்ததால் ஸ்டார்சீக்கர் நகரத்தின் அதிகாரிகளை எச்சரிக்க முடிவு செய்தான். வீரர்கள் முன்புறத்தில் தங்கள் வீட்டை பாதுகாக்க, பின்புறத்தில் சில புழுக்கள் இப்படிப்பட்ட செயல்களை செய்கின்றனர். இது அவனால் பொறுக்க முடியாது. யூஏ பெண்மணி நலமாக இருக்கிறாளா என்று லாங் ஹவோசென் மெதுவாக கேட்டான். மேலாளர் மரியாதையுடன் பதிலளித்தான், பெண்மணி நலமாக இருக்கிறாள். ஆனால் அவள் இப்போது இங்கு இல்லை. புறப்படுவதற்கு முன் லாங் ஐயாவுக்கு ஏதேனும் தேவைப்பட்டால் முடிந்தவரை ஒத்துழைக்க வேண்டும் என்று விளக்கினாள். அடுத்த கரவான் மூன்று நாட்களில் புறப்படும், பொருட்கள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளன. லாங் ஹவோசென் தலையசைத்து, சரி, உங்க கரவானை பின்தொடர்ந்து பேய்களின் பகுதிக்கு செல்வோம் என்றான். மேலாளர் தலையசைத்து மேலும் எதுவும் சொல்லவில்லை. அவன் மிகவும் புத்திசாலியாகவும் அமைதியாகவும் இருந்தான். யூஏயின் நம்பிக்கையை பெற்றவன் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது. சிறிது நேரத்தில் குதிரை குளம்பு ஒலிகள் வேகமாக ஒலித்து கரவான் கட்டிடத்தின் நுழைவாயிலை அடைந்தன. இரண்டு நடுத்தர வயது ஆண்கள் வேகமாக வந்தனர். ஒருவன் உடையில், மற்றவன் கவச உடையில். இவர்கள் ஒரு போர்வீரனைப் போலவும் அறிவாளியைப் போலவும் தோன்றினர். நுழைவாயிலை அடைந்து தரையில் மண்டியிட்டிருந்த வீரர்களை பார்த்து அவர்களின் முகங்கள் வெறுப்பாக மாறின. கவச உடையணிந்தவன் முன்னேறி அந்த அதிகாரியின் தலையில் ஒரு உதை வைத்து, பயமற்றவனே, நீ முழு ஸ்டார்சீக்கர் நகரத்தையும் அவமானப்படுத்துகிறாய் என்றான். இந்த இருவரும் ஸ்டார்சீக்கர் நகரத்தின் ஆட்சியாளரும் இராணுவ தலைவரும் ஆவர். புண்ணியமாக செய்தி அனுப்பப்பட்டபோது இருவரும் அங்கு இருந்தனர். இந்த தளபதி தர பேய் வேட்டை குழு சின்னத்தை பெற்றவுடன் இருவருக்கும் இதயம் நின்று விடும் அளவுக்கு அதிர்ச்சி. ஸ்டார்சீக்கர் நகரம் ஒரு பெரிய நகரம், எல்லையில் உள்ளது. இந்த இருவரையும் ஹவோயு நகரத்தின் ஆட்சியாளரையும் இராணுவ தலைவரையும் விட பெரிய செல்வாக்கு உள்ளவர்களாக ஆக்கியது. ஆனாலும் பேய்வேட்டை குழுக்களை புண்படுத்துவது அவர்களால் முடியாது.